மனிதர்கள் இல்ல நம்மளுடைய வாழ்க்கையுடைய நோக்கம்னு ஒரு மனிதன் உணர்ந்துட்டா குறிப்பா ஒரு ஆண் உணர்ந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன் அவனை விட சிறந்த ஒரு பலம் உள்ள வாழ்றது யாராலையும் சுகாவுடைய பார்த்தாலும் யாருடைய அங்கீகாரமும் அவங்க அவங்க எதிர்பார்த்தலாம் நிக்கல ஒரு விஷயத்த செய்யறதே அவங்க மனிதர்களுக்காக தான் அவங்க என்ன சொல்லிருவாங்களோ என்ன செஞ்சிருவாங்களோ எப்படி பேசிருவாங்களோ அப்படின்னா எல்லா விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும் அல்லாஹ் என்ன நினைப்பான் இது பிடிக்குமா அல்லாஹ் இதை ஏத்துப்பானா அல்லாஹ் நம்மளை கண்ணியை யோசிக்க ஆரம்பிச்சுட்டா போதும் நீங்க யார திருப்திப்படுத்தணுமோ அவனை திருப்திப்படுத்தா எல்லாரையும் திருப்தி நீ அவனை திருப்திப்படுத்தாம இவனை திருப்திப்படுத்தணும் அவனை திருப்திப்படுத்தணும் அவரை நேரத்துக்கணும் இவரை நேரத்துக்கணும்னு கடைசி வரைக்கும் நல்லா திருப்தி இடாமட்டான் அவனை திருப்தி இடாம நீ யார திருப்திப்படுத்தி போதுன்னு இல்லை இல்ல திருப்தி ஆகாது மனிதரை திருப்திப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்க வாழ்க்கை ஃபுல்லா நீங்க அம்மா அப்பாக்காக வாழ்ந்திருந்தாலும் வாழ்க்கை ஃபுல்லா உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க வாழ வாழ வாழ்ந்தாலும் வாழ்க்கை ஃபுல்லா நீங்க உங்க மனைவிக்காக வாழ்ந்தாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்க துபாயில சௌதியில எல்லா ஊருலையும் உழைச்சி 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 குடும்பத்துக்கு கொடுத்து கொடுத்து இறச்சி போய் அவன் அறுபது வயசுல வந்து நிற்பான் வீட்டுல எனக்காக என்ன செஞ்சேன்னு கேட்டுருவான் அப்பதான் அவனுக்கு உலகமே புரியும் என்னடா இவ்வளவு யாருக்காக நான் வாழ்ந்தோன்னு இப்படிதானே எவ்வளவு பேர் நம்ம கேள்வி போறோம் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எனக்கு அதை செஞ்சியா இதை செஞ்சியான்னு கேட்டுவான் அவன் நைட்டு பகலமா ஒரு ஒரு குட்டி கூந்து ரூம்ல பத்து பேரோட சேர்ந்து படுத்து அவனுக்கு அவனுக்கு சாப்பாடு இல்லைனாலும் மாசம் மாசம் ஊருக்கு காசு கொடுக்கணும் அறுபதாயிரம் அனுப்பி வீட்டுக்கு சேர்த்து சேர்த்து வச்சு ஹலால ஹலால ஹலாலா இருக்கணும்னு சொல்லி ஆறாம விட்டு உலக விஷயத்துல அவன் பாதுகாத்து இருந்திருப்பான் சர்வதாரமா கேட்டுருவாங்க வீட்டுக்கு வந்தா என்ன பண்ணாங்க நிறைய அம்மா அப்பாவங்க அப்படி கேட்கறாங்க பசங்களை பார்த்து அதே பிள்ளைங்க கேட்கறாங்க அப்பாவை பார்த்து நிறைய மனைவிமார்கள் கேட்கிறாங்க மனைவிமார்கள் கேட்க தான் செய்வாங்க சொல்லிட்டாங்கல்ல அதிகமா நலகத்துல இருக்கக்கூடிய காரணம் பெண்கள் நன்றி இல்லாம இருக்கிறதுனாலதான் நன்றி மறக்கிறதுனா இது இல்ல ஏமாத்துறது இல்லை கணவனுக்கு மாறுபட்டு நடக்கிறதுனால இல்ல அப்படி சொல்ல சொல்லல அந்த இடத்துல எங்கேயும் சொல்ல சொன்ன விளக்கம் வாழ்க்கையே கொடுத்துருப்பான் சொல்லாதான் சொன்னாங்க இதே வார்த்தையை அவன் எல்லாத்தையும் செஞ்சிருப்பான் கடைசியா நீ என்ன செஞ்சேன்னு கேட்போம் அதனாலதான் பெண்கள் நரகமா நரகத்துல அதிகமா இருப்பாங்க சுல்லாவி சொன்னதைக்கு அப்புறம் நம்ம எங்க போய் நிற்கிற ஹலோ அங்கீகாரத்தை சொல்றோம் நம்ம தடமையை கரெக்டா செய்யணுங்கிறது வேற பட் ஆனா அங்கீகாரத்தை சொல் நீங்க ஏத்துக்க விணங்குறதுக்காக செஞ்சீங்கன்னா கடைசி போத்து போயிடுவோம் போத்து போயிருவோம் ஏன் நல்லா அப்படி பாக்குறீங்க நீயோ பட்ட வந்து பேசுறான்